ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
அனைவருக்கும் வணக்கம். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப் மூலமாக கிடைக்க ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்புக.
கருப்பு எம்ஜிஆர் என அவர்களது ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படும் நினைவில் வாழும் திரு விஜயகாந்த் அவர்கள் எண்பதுகளின் இறுதியில் தமிழகத்தின் இளம் நெஞ்சங்களை உலுக்கி அவரின் பால் அவரது பாதையில் நடக்க வைத்த பெரும் புரட்சியின் அடிப்படையில் சிவகிரியிலும் அதன் தாக்கம் எல்லளவும் குறையாமல் ஜீவா தெரு இளைஞர்களை சுண்டி இழுத்து பெரும் படையையே அவரை நோக்கி இழுக்க வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவருக்காக பல்வேறு நலப்பணிகளையும் செய்து வந்துள்ளார்கள். அவர்களில் ஒருவரோடு பேசிய போது என்ன ஒரு மனமுதிர்ச்சியோடும் தெளிவான சிந்தனையோடும் யாருடையும் பெயரையும் கெடுக்கக்கூடாது என்கிற நல்ல எண்ணத்தோடும் சமகால நிகழ்வுகளை விட்டுவிட்டு முழுக்க முழுக்க விஜயகாந்த் பற்றி மட்டுமே பேசிய இந்த உரையாடல் மிகச்சிறப்பாக அமைந்துள்ளது. உங்களோடு சேர்ந்து நானும் கேட்க காத்திருக்கிறேன். திரு நாச்சிமுத்து அவர்களே, வணக்கம் வணக்கம், வருக வருக.
எஸ் ஏ நாச்சிமுத்து என் பேர்.
Okay okay.
முன்னாள் பேரூராட்சி மன்ற கவுன்சிலராக இருந்தேன் சிவகிரி பேரூராட்சியில்.
ஆ சரிங்க சரிங்க. ஆ
நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து முத முதல்ல விஜயகாந்த் ரசிகர் மன்றம் சிவகிரியில் ஆரம்பித்தோம்.
ஆ
இந்த எண்பத்தி ஏழில் வந்து ஆரம்பிக்கிறப்ப எஸ்பி முருகேசன், எஸ்பி குமரன்,
ம் ம் ம்
அப்புறம் பாலசுப்ரமணியம், இவங்க தான் முத முதல்ல சிவகிரியில் ஆரம்பிக்கிறாங்க.
ம். அப்போ மன்றத்து பேர் என்ன? இதே தானே வேறையா?
இல்லை, கலைமாமணி விஜயகாந்த் ரசிகர் மன்றம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்போ
கலைமாமணி விஜயகாந்த் ரசிகர் மன்றம்.
விஜயகாந்த். ஆமாங்க.
சரிங்க சரிங்க. ஆ
அப்போ வந்து தலைவராக வந்து எஸ்பி முருகேசன் இருக்கார் இருந்தார்.
ஆ ஆ
அடுத்தது வந்து செயலாளராக வந்து பாசத்துக்குரிய அண்ணன் எஸ்டி குமரன் அவர்கள் இருந்தாங்க.
சரிங்க சரிங்க. ஆ
மறைந்த அவர் காலமாயிட்டார்.
ஆ நான் அவரில் ஒன்றா வேலைக்கு சேர்ந்தோம் எல்ஐசியில்.
அதான் அவர் தான் எங்களுக்கு முக்கால்வாசி வழிகாட்டியாகவும் இருந்தார் அப்போது.
அப்போ அந்த தொடங்கிய ஆண்டு ஞாபகம் இருக்கா? நாங்கள் வேலைக்கு சேர்ந்து தொண்ணூற்றி மூணு.
அது அவர் எண்பத்தி ஏழில் தான் ஆரம்பித்தாங்க. அப்போல்லாம் எண்பத்தி ஏழுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க.
அட்டேங்க அப்பா எண்பத்தி ஏழு ஆரம்பிச்சிட்டாங்களா?
எல்லாம் எல்லாம் தறி ஓட்டிட்டு இருக்கிறப்ப அப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே.
ஆ ஆ ஆ
அப்புறம் வந்து பொருளாளராக வந்து பாலசுப்ரமணியன் ஒருத்தர் வந்தார், சுப்பிரமணியன்.
சரிங்க. ம்
அப்புறம் அன்பில் இப்போ விஸ்வநாத் பத்திரம் விஸ்வநாதர் இருக்கு அப்படின்னு இப்போ.
இப்போ இருக்காரு. ஆமாங்க ஆமாங்க.
ஆமாம், அவங்களுடைய அண்ணார் ஒருத்தர் அன்பில் தருமலிங்கன்னு ஒருத்தர் இருந்தார்.
தவறிட்டாங்க.
நான் தவறிட்டார். அவரு அருமையான நண்பர், அவரும் தவறிட்டார்.
உங்களுக்கு முன்னோடிகள் அவங்க தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க எங்களுக்கெல்லாம் முன்னோடியும் அவர் தான்.
ம்
அவங்க தலைமையில் இருக்கிறப்ப தான் நாங்கள் அப்பப்போ உள்ளே போயிட்டு போயிட்டு வெளியே வந்துட்டு இருந்தோம்.
அதான் அதான்.
அதுதான் மீட்டிங்னா கூப்பிடுவாங்க, அப்படியே அனுசரித்து அதை கூட கூட்டிகிட்டு போவாங்க, எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போவாங்க.
வயசு உங்களுக்குலாம் ஒரே வயசா இல்லை நீங்கள் கொஞ்சம் ஜூனியரா?
இல்லை இல்லை, அவங்களாம் சீனியர், அவங்களாம் எங்களுக்கு சீனியர்ண்ணா.
எவ்வளோ அஞ்சு வருஷம் இருக்குமா எச்சா இருக்குமா?
அஞ்சு வருஷம் இருக்குங்க, அஞ்சு ஆறு வருஷம் மேலே இருக்குங்க எல்லாத்துலேயும்.
தோராயமாக அஞ்சு வருஷம் இருக்கும். ஆ.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
எங்கள் எங்கே போனாலும் எங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்போவே.
அதான் அதான் அதான். ஆ, உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு.
அப்போ நாங்கள் ஆமாம் அப்போ நாங்கள் தொண்ணூத்தொன்றுக்கு மேலே தான் நாங்கள் உள்ளே வரோம் மன்றத்தில்.
ஆ ஆ ஆ.
அப்போல்லாம் மன்றத்தில் சேர்றதுக்கே ஏகப்பட்ட கெடுபிடிகள் கட்டுப்பாடுகள்லாம் இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரமாக சேர்த்த மாட்டாங்க.
இல்லை, பதிவு பண்ணுறதே ரொம்ப கஷ்டம் இல்லை?
ஆமாம் ஆமாம் ஆமாம். யாரையும் சேர்த்த மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமாக மன்றத்தில்.
உள்ளூர் உள்ளூரில் வந்து சேர்த்த மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். உள்ளுக்குள்ளே சேர்றதுக்கே வந்து ஆரம்பத்துலேருந்து கூட வந்துக்கிட்டே இருக்கணும், அந்தந்த வேலையை செய்யணும், மா வார சந்தா வாட்ட கட்டணும், மாத சந்தா கட்டணும்.
ஆ. நீங்கள் வந்து கண்காணிக்கு உள்ள உள்ள உள்ளாக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் தான் மன்றத்தை சேர்த்துறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சி தான் அது மாதிரி பண்ணுவாங்க.
ஆமாம். அதுக்கு அடுத்தது இதுதான் இதுதான் அப்போவே வந்துட்டாங்க. விஜயகாந்த் வந்து ஒரு ஃபார்முலா கொண்டாந்துட்டார் அப்போவே.
ஓ, இந்த மாதிரி பாரம்பரியம் இருக்குதா? பெரிய விஷயம். ஆ, சொல்லுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ம் ம்
அப்புறம் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மன்றம் வந்தது. அந்த அந்த கட்சி பேர், அந்த மன்றத்து பேரோட என்ன படத்தில் நடிக்கிறதோ, இப்போ தென்னவன் ரசிகர் மன்றம்னு ஒரு, அது கிழக்கு பக்கத்தில் தென்னவன் ஒரு நெசவாளர்கள் தென்னவன் ரசிகர் மன்றம், தென்னவன் விஜயகாந்த் ரசிகர் மன்றம்.
ம். என்னது? ஓ ஓ, அந்தந்த காலகட்டத்தில் நடிக்கிற படத்துக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சுக்கிறது.
ஆமாம் ஆமாம். அப்புறம் தமிழ் தென்றல் விஜயகாந்த் ரசிகர் மன்றம் அப்படி ஒரு.
சரி சரி. ஆ.
அப்புறம் ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மன்றம் வச்சாங்க.
ஆனால் அது ஆரம்பம் ஆரம்பம் நீங்கள் தான்
ஆமாம் ஆமாம். கலைமாமணி விஜயகாந்த் ரசிகர் மன்றம் ஆரம்பம்.
ஜீவா தெருவில் ஆரம்பிச்சு தான் ஃபஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜீவாதியில் தான் ஆரம்பிச்சது.
சூப்பர். ஆ
அப்புறம் அடுத்தது வந்து நெசவாளர் காலனி பக்கத்தில் வந்து அவர் ஆரம்பித்தார். நெசவாளர் காலனி அப்போ இல்லை, எல்ஜி இளங்காஜர் இருக்குதுங்க இப்போ.
ஆ ஆ. ஆமாங்க ஆமாங்க.
இளங்காஜர் வந்து துறையில் இருக்கார் துரைசாமி,
ம்.
பாரத் பாபு, பாரத் இவர் மரக்கடை சம்பு, இவங்கெல்லாம் ஒரு செட்ட ஆரம்பித்தாங்க.
ஆ.
அப்புறம்
சுரேஷ் உமா கம்யூனிஸ்ட் பக்கத்து வீடு.
ஆமாம் ஆமாம், கம்யூனிஸ்ட் பக்கத்தில் இருக்கார் இப்போ. காலனி நெசவா காலனி இருக்கார்.
அவங்க அப்பா கம்யூனிஸ்ட்காரர் தான். அவங்க அப்பா கம்யூனிஸ்ட்காரர்.
ஆமாம் ஆமாம், கம்யூனிஸ்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம், சூப்பர். ஆ.
இதில் என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜீவாதில் எல்லாமே கம்யூனிஸ்ட் ஆளுக்குது. அப்படியே விஜயகாந்துக்கு ஆச்சு.
அப்படியே மா அப்படியே ஒரு ஒரு மாற்றம்.
எங்கள் ஆமாம், எங்கள் அப்பா எங்கள் அப்பா எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட்டு, ஜீவா நடராஜன் அவரு கம்யூனிஸ்ட்டு.
ஓ ஓ ஓ. அடுத்த தலைமுறை விஜயகாந்த் பக்கம் வந்தாச்சு.
ஆமாம், அடுத்த தலைமுறை அப்படியே விஜயகாந்துக்கு மா விஜயகாந்துக்கு மாறிட்டாங்க அப்படியே.
என்ன கொள்கை சார்ந்து வந்தீங்களா, சினிமா கவர்ச்சியா, என்ன என்ன பிடித்தது உங்களுக்கு?
இல்லை, ஆரம்பத்துலேருந்து அவர் உதவி செய்யணும்னு ஒரு எண்ணத்தில் தான் இருந்தார்.
ம்.
தொண்ணூற்றி ஏழில் வந்தீங்கன்னா, எண்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா அவர் இலங்கை தமிழருக்காக போராட்டம் நடத்துறாரு அப்போவே.
பெரிய விஷயம். ம் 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 ம்.
ஆமாம், எண்பத்தி ஏழுலேருந்து அவர் ஒவ்வொரு உதவியை செய்ய ஆரம்பிச்சிட்டார் அப்போவே.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் குரல் கொடுப்பாரு. ஆ.
ஆமாம் ஆமாம், முன்னாடிருந்து குரல் கொடுப்பாரு.
ம்
எண்பத்தி ஏழு இலங்கை தமிழருக்காக போராட்டம் நடத்தி உண்ணாவிரதம் இருந்து ஒரு சிறப்பான முறையில் எல்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
அப்போவே பண்ண ஆரம்பிச்சிட்டார் எல்லாம் உதவியெல்லாம்.
இப்போ திரைப்படம் மூலமா தான் கவர்ச்சியா கவ கவர்ந்து இழுக்கப்பட்டீங்களா, இல்லை வந்து ஏதாவது வகுப்பு எடுப்பாங்களா? அரசியல் வகுப்பு ஏதாவது உண்டா?
வகுப்பு வாரம் ஒருத்தர் மாதம் ஒருத்தர் ஈரோட்டிலேருந்து வந்துடுவாங்க.
அடேங்கப்பா. ஆ
அப்போ வந்து வி கே துரைன்னு ஒருத்தர் இருந்தார், அப்போது மாவட்ட தலைவராக இருந்தார்.
ஆ
அவருக்கு அப்புறம் பெருந்தான் ஒருத்தர் மாவட்ட தலைவராக இருந்தார்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் இப்போ இருக்கார் V C Chandrakumar M L A.
ஆமா. ஓ ஓ ஓ.
அவர் வந்தார், அதுக்கப்புறம் தான் வந்தார். அவங்களுக்கு அப்புறம் தான் இவங்கெல்லாம் வந்தாங்க.
இப்போ உங்க கூட்டம்லாம் எங்க நடத்துவீங்க? சிவிலே நடத்துவீங்களா?
ஆ, சிவிலே நடத்திடுவாங்க. ஏதோ வீட்டில் யார் யார் வீடு கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா, அப்போல்லாம் எல்லா வீடு பெருசாக தானே இருக்குங்க.
Very good. Super super. இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது.
எந்த வீடு கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் உட்கார அளவுக்கு ஒரு ஆசாரம் மாட்டம் இருந்ததுன்னா, பெருசாக ஒரு இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துல நாங்கள் வந்து நிறுத்திடுவோம்.
ஆ. ம் புரியுது புரியுது புரியுது. சூப்பர். ஆ.
அப்போவே வந்து போராட்டம் நடத்தணும்னு மக்கள்கிட்ட என்ன பண்ணணும்னு எஸ் வி குமரன் மறைந்த அன்பு அண்ணன் அவர் தான் சொல்லுவார்.
ம். அது சரி அது சரி. ஆ.
அடுத்து ஏன்னா எல்லாமே அவர் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா படிச்சதுலேயே எங்கள் ஒருத்தர் தான் அவர் தான் பத்தாவது படி படிச்சிருப்பார் அப்போ.
ஆமாம் ஆமாம், படித்தாலும் அவர் தான். ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அவர் பொறுத்தர் தான் படிச்சிருக்காரு. மற்ற எல்லாமே தறி ஓட்டுற ஆளுங்க.
நாங்கள் வேலைக்கு சேர்ந்ததுலேயே படித்தா உண்மையிலேயே படித்தாலும் அவர் தான்.
ஆமாம் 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 ஆமாம். இது எல்லாமே தறி ஓட்டுற ஆளுங்க தாங்க.
சொல்லுங்க. ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆ
அப்புறம் எழுதுறதுக்கும் அவர் தான் எல்லாம் எழுதுவார். நல்லா ஹேண்ட் ரைட்டிங் எழுதுவார், நல்லா கவிதை எழுதுவார், நல்லா சிறப்பாக அவர் தான் பண்ணுவார்.
ஆ ஆ.
அவர் சொன்னார் எல்லா பசங்க சரின்ற சரிண்ணா அப்படின்ற ஒரே வச்சுல எதுவும் பேச மாட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ.
அப்புறம் ரேஷன் கடையில் போய் ஒரு கப்பு இந்த அளவெல்லாம் கம்மியாக ஊற்றுவாங்களேங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஒரு முக்கால் சீமையில் ஊற்றணும்னா முக்கால் லிட்டர் தான் ஊற்றுவார்.
ம் ம்.
ஊற்றுறப்ப அவர் போய் ஏப்பா முக்கால் லிட்டர் எதுக்கு ஊற்றுற, முழுசா ஊற்று அப்படிம்பார். அவர் கூட கூட்டிகிட்டு போவார் எங்களையெல்லாம் அப்போவே.
அப்படியே சமூகத்துக்காக போராடுறது, போராளி.
ஆமாம், கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போவார்.
ம் ம்.
ஆனால் அதே ரேஷன் கடையில் அவருக்கு ஒரு வேலை கிடச்சிதாங்க.
சூப்பர். ஆ.
எஸ் வி குமரன் அவர்களுக்கு அதே ரேஷன் கடையில் வேலை கிடைக்குது.
பரவாயில்லையே. த தப்பு தட்டி கேட்டவரே சரியாக கொடுக்கும் மாதிரி.
அப்புறம் அவருக்கு அவர் வந்து ஆமாம் அதே வந்து ரேஷன் கடையில் அவர் வந்து அளவு கரெக்டாக ஊற்றுறாரு.
ம்.
ஊற்றுறப்ப ரேஷன் கடைக்கார வேணாம்னு நிறுத்திட்டு அவரை.
நம் ஆ அது அது இயல்பு தான்.
இதெல்லாம் ஆமாம்
ஆனால் என்ன நமக்கு சந்தோஷப்பட விஷயம் விஷயம்னா, தப்பை எதிர்த்து நம்ம போராடணும்னா அந்த அதிகாரம் நம்ம கைக்கே வரும்.
ஆ ஆமாம்.
நாம அந்த தப்பு செய்யாமல் த தடுக்கலாம்.
இதுக்கு வந்து சைக்கிளில் தான் போவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இதுக்கு சைக்கிளில் தான் போவாங்க, எல்லா பக்கம் சைக்கிளில் தான் போவோம்.
ம். அப்போ அதே பெரிய வாகனம்ல.
சைக்கிளை இப்போ பெடல் போட்டு ரெண்டு பேரும் மூணு பேர் உட்காந்துக்கிட்டு போயிட்டு அப்புறம் துண்டு பிரசுரம் மட்டும் நோட்டீஸ் எல்லாம் அடிப்பாங்க, மன்றத்துலேருந்து கொடுப்பாங்க, அதுவும் கொடுப்போம்.
ம். ஆ. ம்.
அப்புறம் ஜீவாதிரி ஃபுல்லாகவே விஜயகாந்த் ரசிகர் தான் அதிகமே.
எத்தனை உறுப்பினர் இருந்து ஞாபகம் இருக்கா அப்போ ஆரம்பத்தில்?
அப்போ இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பேர் இருந்தாங்க இந்த ஏரியாவில் மட்டும்.
இப்போ பசங்களாம் சேர்ந்துட்டீங்க, எல்லா பசங்களையும் வளைச்சு போட்டீங்க.
ஆமாம் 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 அப்போவே.
ம் ம்
அப்புறம் ஒவ்வொரு ஏரியாவிலும் பத்து பேர் பாஞ்சு பேர் வர்றப்போ ஒரு தனித்தனியாக மன்றம் ஆரம்பிச்சு கிளை மன்றம்.
ம் ம் ம்.
இது எங்கள் மெயின் மன்றம்னா நல்லா கிளை மன்றமாக ஆரம்பித்தோம் எல்லாத்துக்குமே.
சிவிலுக்கு நீங்கள் தான் மெயின் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ம். சூப்பர் சூப்பர்.
அப்புறம் ஒவ்வொரு வழியாக போய் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அதிகமாக ஆள் நிறையா வர ஆரம்பிச்சிடுது மன்றத்தில்.
ம். சரி, ஒரு அதை ம்.
அப்புறம் பொறுப்பு வந்து பொறுப்பு வந்து எல்லா இதுக்கு ஏரியாவுக்கு பிரித்து போடுற அளவுக்கு கொண்டாந்துட்டோம். அதையே
அட்டேங்கப்பா. ஆ.
கட்சி யாருமே கேட்க பண்ணி எல்லா ஏரியாவுக்கு பொறுப்பு போடுற அளவுக்கு பண்ணி வச்சுட்டோம். வார்டுக்கு பொறுப்பு, நகர பொறுப்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் எல்லாமே.
ம் ம். சரி, இந்த அமைப்பை பதிவு பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டீங்க அது சொல்லுங்கள், அதான் ஆரம்பம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பதிவு பண்ணுறதுக்கு ஈரோடு எஸ் வி முருகேசன் குமரன் அவர் பாலசுப்ரமணியம் மூணு பேரும் ஈரோடு போயிடுவாங்க.
ம். சரிங்க.
போயிட்டு வந்துட்டு அப்பப்போ பதிவு பண்ணிட்டு வருவாங்க. பதிவு பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கூட எஸ் இப்போ நமச்சிவாயம் இப்போ மறைஞ்சிட்டார் அவரும்.
ஆ ஆ. ம்
நமச்சிவாயமும் அதிகமாக அது பாடுபட்டார், அதிகமாக ஈடுபாடு விட்டு நமச்சிவாயம்
ம்.
அதாவது மெய்யானந்தம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதில் இன்னும் சொல்ல சொல்ல ஆள் வந்துக்கிட்டே லிஸ்ட்டு பெருசாக தான் போகும்.
நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, பரவாயில்ல. ஆ.
அது ஆமாம் ஆமாம். கோடா கோடா செந்தில், கோடா சங்கர், இப்போது
ம் ம் ம்.
அப்புறம் எல்லாம் ஃபேமிலியே ஃபேமிலியாக எல்லாம் மன்றமாக வந்துட்டு எல்லாம் குடும்பத்தோட ஃபேமிலி ஆகிட்டுது அப்படியே.
அப்புறம் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் நோட்டீஸ் அடிக்கிறப்ப அந்த பதிவு எண் போட்டு அடிப்பீங்க.
ஆமாம் ஆமாம், பதிவெண் போடாமல் அடிக்கவே மாட்டோம். பதிவெண் போட்டு கலைமாமணி விஜயகாந்த் ரசிகர் மன்றம் போட்டு தொண்ணூற்றி ஆமாம் ஆமாம் கண்டுபிடிச்சிருவாங்க.
பதிவு எண்ணை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க எவ்வளோ சீனியர்ன்ட்டு.
அப்புறம் ரெண்டாவது வந்து தொண்ணூத்தொன்றுக்கு அப்புறம் அது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ரசிகர் மன்றமாக மாறிட்டது.
ஓ, ஏதாவது ஒரே ஒரே நேமாக மாறிச்சா?
கலைமாமணி எடுத்துட்டு புரட்சி கலைஞராக பண்ணிட்டாங்க.
ஒரே நேம்.
ஆமாம் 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 ஆமாம், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ரசிகர் தொண்ணூத்தொன்னுலேருந்து ஆரம்பிச்சிட்டோம் அப்போவே.
ஆ ஆ
அதுக்கப்புறம் எல்லமலை கோயில் நிகழ்ச்சியெல்லாம் நல்லா நல்லா ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டே இருப்போம் வருஷத்தோறும்.
ஆ ஆ
அப்புறம் சிவகிரியில் வந்து பா அங்கன்வாடி இருக்குதுல்ல, இப்போ அங்கன்வாடியெல்லாம் சொல்லுவாங்களே,
எங்கே இருக்குது இந்த இதுலையா? நம்ம பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துலையா?
மேக்க மேக்க வந்து இதுக்கிட்ட என்ன பெட்ரோல் இப்போ டேங்க் இருக்குல்ல, வாட்டர் டேங்கு பஸ் ஸ்டாண்டில் டேங்க் பார்த்து அங்கன்வாடி இருக்குது.
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போல்லாம் ஈயத்தட்டில் சாப்பிடுவாங்க குழந்தைங்கள்லாம்.
சரிங்க.
ஈயத்தட்டு டம்ளர் பிளாஸ்டிக் டம்ளர் தான் சாப்பிடுவாங்க. அது முத முதல்ல நாங்கள் வந்து சிவகிரியிலே வந்து சில்வர் தட்டுமா
ஆ ஆ
சில்வர் டம்ளர் கொடுத்தோம்.
ஆ ஆ
அது ஒரு ஃபங்க்ஷனாட்டம் பண்ணி எல்லாம் கொடுத்தோம். அப்புறம் எல்லா இப்போ அங்கன்வாடிகள் பால்வாடிக்கு எல்லாமே பாய் தலைவாணி வச்சுட்டு,
ஆ ஆ ஆ
அப்புறம் நம்ம ஜிஹெச் இருக்கு, ஜிஹெச்சுக்கு எல்லாம் மருத்துவ உதவிக்கெல்லாம் வச்சுட்டு தலைவாணி அங்கேயும் கொண்டு கொடுத்தோம் எல்லா பக்கமும்.
ஆ ஆ ஆ
இல்லை ஏகப்பட்ட உதவி செஞ்சுருக்கிறாள் அவர். அப்புறம் அவருக்கு வந்து திமுகவும் அதிமுகவும் வந்து போட்டி போட்டு ஒருத்தர் வந்து கஞ்சி தொட்டி திறந்தாங்க. கைத்தறி நெசவாளருக்கு வந்து கஞ்சி தொட்டி திறந்தாங்க பட்டினியாக இருக்கப்போ.
சூப்பர். ஆ ம்
இன்னொருத்தர் வந்து சிக்கன் பிரியாணி எல்லாம் போட்டாங்க அந்த புறம்.
அடேங்கப்பா. ஆ ஆ
இவங்களை எழுத்து விஜயகாந்த் ஒருத்தர் தான் வந்து கேப்டன் அறிவிக்கிறாரு, இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், கைத்தறி நெசவாளருக்கு வந்து வேஷ்டி வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணிட்டு அவர் ஒருத்தர் அப்போ பண்ணாரு.
ம் அடேங்கப்பா. ஆ
நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஐடியா பண்ணுறப்ப அவர் வந்து உண்மையான இது ஒன்று அவர் ஒருத்தர் தான். மக்களுக்கு கைத்தறி நெசவாளருக்காக அவர் குரல் கொடுத்தவர் அவர் ஒருத்தர் தான். அப்போ
வேலை வாய்ப்பு கொடுத்தாரு.
வேலை வாய்ப்பு கொடுத்தாரு. அவர் பண்ணதை பார்த்து அந்த அந்த வருஷம் வந்து தைப்பொங்கல் விழான்னு நினைக்கிறாங்க.
ம் அதான் அது அவர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி சிந்தனை தூண்டினாரு.
அதில் காலேஜ் பிள்ளை காலேஜ் ஆமாம் காலேஜ் பெண்கள் ஆண்கள் எல்லாமே வேஷ்டி தான் கட்டி கைத்தறி வேஷ்டி தான் கட்டிட்டு போனாங்க, வாங்கி கட்டிட்டு போனாங்க.
அதான் அந்த மாதிரி அந்த சிந்தனை தூண்டுறதே பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெருசு தான் பெருசு தான்.
ஆ அதை ஒரு உச்ச நடிகராக இருந்து செஞ்சோம்னா நிறைய பேர் அதுக்கு பின்னாடி வருவாங்க.
ஆமாம் ஆமாம் பண்ணாங்க. அதுவும் இல்லாத எங்களையும் வாங்க சொன்னி வாங்கி மக்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. அப்போ அப்போ நாங்களும் ஒரு நிகழ்ச்சியாட்டம் நடத்தி அப்போ நாங்களும் அதெல்லாம் கொடுத்தோம் எல்லா பக்கமும்.
சூப்பர் சூப்பர். ஆ
விஸ்வநாதன், இப்போ பட்டவர் விஸ்வநாதன், கதிரேசன், நாங்களாம் சேர்ந்து அதை பண்ணோம்.
ம் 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 ம்
அதை அப்போ
சரிங்க சரிங்க. ஆ
இது ஒன்று தொடர்ச்சியாக ஏகப்பட்டது வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிகிட்டே இருந்தோம்னா ஒரு ரெண்டு நாள் ஆனாலும் சொல்லிகிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது.
ஆ
இதில்
இப்போ எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் அந்த மன்றத்தில் இருந்தீங்க? எத்த எந்த வயசுல கவர்ந்து இழுக்கப்பட்டது உங்களுக்கு?
எனக்கு தொண்ணூத்தொன்னுலேருந்து வந்துட்டாங்க. சிறு சின்னவங்க கூட்டிகிட்டு போயிடறாங்க, கூட போகிறப்பெல்லாம் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போனாலே அந்த எண்ணம் வந்துடுது நமக்கே. அவங்களாட்டம் பண்ணோன்னு நமக்கே அந்த எண்ணம் வந்துட்டுதுங்கெல்லாம்.
அதான் என்ன வயசு இருக்கு உங்களுக்கு இப்போ? என்ன படி நீங்கள் எத்தனாவது படிச்சீங்க?
அப்போ வந்து நான் ஒன்பதாம் வருஷம் தாங்க.
ஒன்பதாவது படிக்கிறப்ப ரூட் மாறிட்டீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க
அதுக்கு முன்னாடி வரைக்கும் மே தினத்துக்கு கொடியேற்ற வருவீங்க.
ஆமாம் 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 ஆமாம். அதுக்கு முன்னே ஆரம்பத்தில் தான் கம்யூனிஸ்டில் போய் இது பண்ணிட்டு இருப்போம்ல.
சரி
எங்கள் அப்பா போகிறப்ப கம்யூனிஸ்ட் கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பார்.
சரி சரி சரி. ஆ
கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சிட்டு எல்லா பக்கம் சுற்றிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் வந்து விஜயகாந்த் எப்போ கட்சி ஆரம்பிச்சதோ அதுலேருந்து எல்லாம் அப்படியே அதுக்கு போய் எல்லாம் இது மாதிரி ஆச்சு.
அந்த கட்சி ஆரம்பிக்க முன்னாடியே வந்தாச்சு. ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மன்றமாக இருக்கிறப்ப எல்லாம் இதோட சிறப்பாக பண்ணிட்டு இருந்தால் அப்புறம் ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் நல்லா சிறப்பாக பண்ணுவோம்.
ம் ம் ம்.
அது ஒரு விழாவாட்டம், அந்த அன்னைக்கெல்லாம் பார்த்தா ஒரு விழாவாட்டம் இருக்குது.
சரி, இப்போ திரைப்பட வாழ்க்கை முடிஞ்சு அவர் வந்து இப்போ பொது வாழ்க்கைக்கு எலெக்ஷன் வந்துட்டாரு.
ஆமாம்.
எந்தெந்த எலெக்ஷன்ல எந்தெந்த மாதிரி பங்கெடுத்துப்பீங்க?
ஃபஸ்ட்டு தேர்தல்லையே வந்து பிரச்சாரம், தெருமுனை பிரச்சாரம், தென்னை பிரச்சாரம் மட்டும் பண்ணி, அதுக்கு முன்னே அவர் வந்து ம மன்றமாக இருக்கிறப்பவே முத முதல்ல பஞ்சாயத்து தேர்தலில் சிவில் தேர்தல் அங்கே தான் நின்னோம்.
ம். ஆ ஆ ஆ ஆ.
மன்ற சார்பாகவே பஞ்சாயத்து தேர்தல் நின்னோம்.
கவுன்சிலருக்கு நிற்கிறதா தலைவருக்கா?
ஆ, கவுன்சிலுக்கு கவுன்சிலுக்கு நின்னோம்.
சரி சரி சரி. ஆ
அப்புறம் ரெண்டாவது தலைவருக்கு வந்து இவர் துரைசாமி நின்னார்.
ஆ இப்போ அந்த நின்னது வந்து யார் அப்போ ஏற்று நின்னாங்க, யார் ஜெயிச்சாங்க அந்த தேர்தல்? நினைவுக்காக சொல்லுங்க, யார் நின்னாங்க வரலாறு?
அந்த தேர்தல் வந்து இவருக்கு அந்த தேர்தல் வந்து வரதாசு நான் மூணாவது இடமா நாலாவது இடமா போயிட்டார் அவர் ஆடிட்டரு.
ம். சரிங்க சரிங்க.
துரைசாமி மூணாவது இடம்.
ம்.
அப்புறம் இவர் சாமி பொண்ணு ஆனால் வந்தார் நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு.
ஜெயிச்சது அவர். சரி சரி, கவுண்டம்பாளத்துக்காரர்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ ஆ.
சந்திரன் ரெண்டாவது இடமா வந்தார் அதில்.
ம் ம் ம். அப்படியா? ஆ.
ஆமாம்
முதல்ல முதல் தேர்தல் உங்களுக்கு அப்படிதான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் கணிசமாக ஓட்டு வாங்குனீங்க.
ஆ, கணிசமாக ஓட்டு வாங்கி மூணாவது இடம் வந்துட்டு இருந்தாங்க அப்போ.
Super super. ஆ.
அப்புறம் மூணாவது ரெண்டாவது இடம் மூணாவது இடம் தான் நான் கவுன்சிலராக ஜெயிச்சேன் அதில்.
சரிங்க சரிங்க. ஆ, நீங்கள் ஜெயிச்சது நீங்கள் ஜெயிச்சது நீங்கள் ஜெயிச்சது விஜயகாந்த் கட்சி மூலமாக தான் ஜெயிச்சிங்க.
எனக்கு அறிவும் இல்லாத அறிவு அனுபவம் இல்லாத வயசுலேயே. ஆமாம் ஆமாம் ஆமாம். அனுபவம் இல்லாதப்பவே நாங்கள் மன்றத்துலேருந்து தேர்தல் நிற்க ஆரம்பிச்சிட்டோம் அப்போவே.
புரியுது புரியுது. ஆ ஆ.
அதுதாங்க.
அப்புறம் கவுன்சிலராக நின்று விஜயகாந்த் கட்சி மூலமாக தான் நின்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுதான் ஜெயிச்சாங்க.
சரி. ஆ, இப்போ க அவருடைய மறைவுக்கு அப்புறம் தான் நீங்கள் மாற்றத்துக்கு தே தேடி போகிறீங்களா இல்லை முன்னாடியே வந்துட்டீங்களா?
அவர் மறைவுக்கு முன்னாடியே வந்துட்டோங்க எல்லாம்.
ஓ, என்ன காரணம்? கட்சி வந்து வேற ஒருத்தர் கைக்கு போயிடுச்சா? என்ன காரணம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். வேறு வேறு ஒருத்தர் கையெழுத்துக்கு மாறிட்டு அப்புறம் வேண்டாங்க அந்த கட்சி சொன்னோம்ல, அது நம்ம நாமே காப்பாற்றுறா போயிருமில்லங்க.
இல்லை அப்படி சொல்லல, அவருடைய ஆரோக்கியம் பெரிய பின்ன நம்ம தமிழ் தமிழகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம். அது அது இழப்பு தான். ஐயோ, அதெல்லாம் அவராட்டம் இனிமேல் ஒரு வள்ளல், இனிமேல் வள்ளலை பார்க்க முடியாது.
இப்போ நம்ம நம் நம்ம பா நம்ம நம்ம இல்லை நம்ம நம்ம பதிவு பண்ண வேண்டியது கண்ணு, ஒருத்தருடைய ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம்.
அதான் அதாங்க. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். உடல் ஆரோக்கியம் முக்கியம்.
குடும்பத்துக்கு மட்டும் இல்லாம குடும்பத்துக்கு மட்டும் இல்லாம சமுதாயம், அவர் நம்பி இருந்த லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு எவ்வளவு பெரிய இழப்புங்கிறத பதிவு பண்ண போறோம்.
ஆமாம், கண்டிப்பாக, நிச்சயமாக நிச்சயமாக.
ஆ, அது ஒரு பெரிய தமிழகத்துக்கு பெரிய பின்னடைவு.
ஆமாம், தமிழகத்துக்கு மட்டுமல்ல உலக நாடுக்கு எல்லாமே இப்போ தாங்க அது. ஏன்னா எல்லா இலங்கை அதான் இலங்கை தமிழர்களுக்காக பாடுபட்ட ஒரே நபர் அவர் ஒருத்தர் தான்.
அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அப்படிங்கிற. ம் ம்.
ஆனால் மறை மறைகிற வரைக்கும் இலங்கை தமிழர்கள் வச்சு அவர் அரசியல் பண்ணதே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ ஆ.
இப்போ இவர் காலமாயிட்டாருன்னா கனடாவில் ஒருத்தர் அழுகுறாங்கன்னா அவர் இலங்கை தமிழர் அழுதானா அங்கேயும் இவர் உதவி பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். அங்கேயும் எல்லா நாட்டிலையும் இவருக்காக இது பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ ஆ.
அப்புறம் ரெண்டாவது, அவர் காலமானதுக்கப்புறம் இப்போ திமுகவில் ஒருத்தர் தலைவர் கிளம்பிட்டா அந்த கட்சிக்காரன் தான் போஸ்ட் அடிச்சு வைப்பான்.
இல்லைங்க. ம். ம்.
அதிமுகவில் ஒருத்தர் தவறிட்டா அதிமுககாரன் தான் போஸ்ட் அடிச்சு வைப்பான்.
ம்.
ஆனால் இவர் கேப்டன் தவறிட்டாருன்னு கேட்டு தமிழ்நாட்டில் எல்லா கட்சிக்காரும் போஸ்ட் அடிச்சு வச்சாங்க. அதே ஒரு தலைவருக்கு அதே மக்களை அழுவ ஆரம்பிச்சாங்க.
மக்களே மக்களே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
மக்களுக்காக ஒரு தலைவருக்காக எல்லா கட்சிக்காரரும் அடுத்தது முதல் தலைவர் இவர் தான்.
அவங்கவுங்க த வீட்டுக்கு முன்னாடியே போட்டோ வச்சு மாலை போட்டு.
ஆமாம், போட்டோ வச்சு எல்லாம் அழுது மாலை போட்டு அது வேற யாருக்கும் எந்த தலைவருக்கும் இது மாதிரி கிடைச்சது இல்லை.
ம். ம்.
அப்போ ரெண்டாவது அவங்க சமாதியிலுமே ஆமாம், அப்போ ரெண்டாவது ஒரு அவர் சமாதியில இன்னைக்கு வரைக்கும் கூட்டம் போயிட்டே தான் இருக்குது.
ஒரு பெரிய தேசிய தலைவர் இழந்த சோகம். ம்.
மற்ற எந்த சமாதிக்கும் இது வரைக்கும் ஆள் போகிறதே இல்லை.
இல்லை, நான் போயிருக்கேன் போயிருக்கேன். இது உண்மை உண்மை.
அதான் அதான்
ம். அதனால அவர் வந்து நெஞ்சத்தை விட்டு நீங்காத தலைவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எப்போவுமே மனசில் நிற்பார், நின்றுட்டு தான் இருப்பார்.
ம். ம்.
அவர் புகழ் எப்பவுமே இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
உங்க வாழ்க்கையில ஒன்றிணைஞ்சிட்டார் அவரு. ஒன்றிணைந்த தலைவர் அவர்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை அவர் ஆ கண்டிப்பாக இல்லை, உறுதியாக.
யாராலையும் மறக்க முடியாது. எப்போ நினைச்சாலும் கண்ணில் நீர் வர மாதிரியான ஒரு பாசம்.
ஆமாம், கண்டிப்பாக இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்க குரலை திறந்தெடுத்து போச்சு. <laughs>
ஆமாம்.
சரி, அடுத்து அடுத்த கட்டமா என்ன என்ன மாதிரியான இப்ப நற்பணிகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க நற்பணி இயக்கங்கள் மூலமா?
ஆ கண்டிப்பாக ஆ கண்டிப்பாக பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன்.
இப்ப எல்லா மாநிலம் பற்றி சொல்லுங்க. என்ன மாதிரியான மன்றங்கள் மூலமா நீங்க உள்ள வந்தீங்க, என்னென்ன பண்ணிருக்கீங்க?
இளமலை கோயிலுக்குங்களா?
இப்ப எல்லா மாநிலங்களுக்கு தான் சிறப்பு நிகழ்ச்சி இது, அதுக்காக நான் பேட்டி தான் இது.
ஆமாம் ஆமாம், சிறப்பு நிகழ்ச்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப படம் போட்டோம்.
ஆ என்ன வருஷம் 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 சொல்லுங்க, அதான் நமக்கு முக்கியம்.
மன்றத்தை வந்து படமாக படமாக போட்டோம். அது எண்பது தொண்ணூற்றி ஒன்றுலேருந்தே படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, தொண்ணூறு வாக்குலேயே வந்துட்டீங்க. ஆ.
ஆமாம், தொண்ணூறு படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாங்கள் பின்னாடி கூட வந்துட்டோம். அப்போவே அது திரைப்படமாக இருந்தது.
ம் ம் ம். அது என்ன மா- ஆ.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது விளையாட்டு போட்டியாக நடத்துனாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் வெள்ளிக்கிழமை நாள் வந்து விஜயகாந்த் ரசிகை கொடுத்துருவாங்க. விஜயகாந்த் ரசிகர் மன்றத்துக்கு வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்ட்டுருவாங்க.
ஓ, அந்த பண்டிகை நாள்ல வெள்ளிக்கிழமை நமக்கு தான்.
வெள்ளிக்கிழமை மெயின் நாள் நமக்கு.
ம்.
அந்த வெள்ளிக்கிழமை வந்து அப்போ தில்லானா தில்லானா போட்டி நிகழ்ச்சி மக்கள் பெண்களுக்கு ஆண்களுக்கெல்லாம் இதாட்டம் பண்ணி போட்டியாட்டம் ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதில் பரிசு வழங்கி இது பண்ணுவோம்.
ம். சரிங்க. Super super. ஆ.
அப்புறம் கபடி நட அப்புறம் கபடி போட்டி நடத்தினோம். அதே வெள்ளிக்கிழமை கபடி போட்டி நடத்தினோம் நாங்கள்.
ஆ.
அப்புறம் இப்போ இடையில இடையில எல்லா ஊருக்கு. அப்புறம் ரெண்டாவது சிவகிரிலேயே முத முதல் கண்தானம் நிகழ்ச்சி நடத்துனது விஜய் விஜயகாந்த் ரசிகர் மன்றம் தான்.
Very good. எங்க நடத்துனீங்க? யாரு கூட சேர்ந்து நடத்துறீங்க?
செங்குந்தர் மண்டபத்தில் செங்குந்தர் மண்டபத்தில்
ம். ம்.
தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேங்க. அப்போ செங்குந்தர் மண்டபத்தில் நடத்தினோம்.
சரி சரி.
அதில் வந்து அப்போ வந்து அப்போ வந்து
யார் வந்தாங்க? அரிமா சங்கமா இல்ல அரவிந்த் கண் மருத்துவமனையா?
அரசன் வந்தாங்க, அரசன்.
அரசன் கண் மருத்துவமனை. ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ வந்து எஸ்ஐ வந்து வந்து அமாவாசைன்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆ. ஆமாம் தெரியும். ஆ, அவர் தான் முதல் எஸ்ஐ.
அவர் அவர் சிறப்பு விருந்தினர் அவர் சிறப்பு விருந்தினர் வந்து கலந்துக்கிட்டு வந்தார்.
அவர் பேர் தான் அமாவாசை, ஆனா கலரா இருப்பாரு, நல்லா சிவப்பா இருப்பாரு.
அப்போவே ஆமாம்மா, அந்த செயல்பாடெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. அவரெல்லாம்
<laughs> நல்ல மனுஷன்.
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், யதார்த்தமான ஆள். எங்கே பார்த்தாலும் பேசாத போக மாட்டார். யார் வந்தாலுமே நல்லா அறிவுரை சொல்லுவார்.
ஆமா ஆமா ஆமா. ஆ.
அவரு
நான் அப்போ வந்து அம்மன் ஜெராக்ஸில் வந்து காலையில் நாலு மணிக்கே கடை திறந்து வச்சு அந்த ஒரு ரூபா காசு போனேன்.
அதான் அதான் ஆமாம்
அந்த ஒரு ரூபா காசு போன தான் அவர் பேசுவார்.
அதான் அதாங்க ஆ
நான் நாலு மணிக்கே திறந்துடுவேன், சாவி எங்கிட்ட ஒன்று இருக்கும்.
ஆமாங்க.
அப்போ வந்து அவர் வந்து அந்த நைட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ரிப்போர்ட் பண்ணுவார் எஸ்பி ஆஃபீஸ்க்கு.
ஆ
ஆர்டிஸ்ட்டை பிடிச்சிட்டேங்க சார், அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம், அது மாதிரி அவங்க டெக்னிக்கலாக பேசுவாங்க.
ஆ
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ அதான் அவர் அவர் இருக்கப்போ கண்தான முகாம், கண் தான முகாம் நடத்தினோம்.
ஆ
கண் தானம் அதுலேருந்து கண் தானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாலும் மக்கள் யாராச்சும் பெரிய ஏரியா ஏதாச்சும் இறந்துட்டாங்க செய்தியாக தான் போய் கண் தானம் கேட்போம்.
ஆ ம்
அதுவும் கொடுத்துருக்குறாங்க. அது வாங்கி அங்கே வர சொல்லி அரசன் அதாவது அரவிந்தா அப்பத்துக்கு யார் கிடைக்கிறாங்களோ உடனே அங்கே வர சொல்லி அதுவும் பண்ணியிருக்கிறோம்.
இது இந்த மாதிரி விஷயம்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? நம்ம சிவகிரிக்குள்ள இருக்கீங்க, எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஆனால் நம்ம இவர் இருக்கார்ல, அது சம்மந்தப்பட்ட ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு சொல்லிடுவாங்க அரசனில்.
ஓ, நீங்க ஒரு அமைப்பு சார்ந்து இயங்குறதுனால கிடைக்கிற பலன் இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம் சொல்லிடுவாங்க. அப்புறம் எங்களுக்கு முன்னோடியாக வழிகாட்டி இருந்தார்ல எஸ் டி குமரன் அவர்கள்,
ஆமாங்க ஆமாங்க.
அவர் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டார். ஃபஸ்ட்டே எல்லாம் என்னென்ன பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போவார் எல்லாம்.
சரி சரி சரிங்க. ஆ ஆ.
அவர் இருக்கும்போதே எங்களுக்கு பிரச்சனை இல்லாத இருந்தது. எதாக இருந்தாலும் உடனே அடுத்த சேர்ந்தே நமக்கு உண்டான ஐடியா சொல்லிடுவார், இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்றவாரு.
அதான் அவங்க குடும்பம் எல்லாமே படிச்ச குடும்பம், நல்லா வழிகாட்டிகள் அதிகம், அது இந்த ஊருக்கு பயன்படுது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
அதனால் எங்களுக்கு பிரச்சனைலாம் இருந்தது.
ஆ ஆ
ஒரு அப்புறம் விஸ்வநாதனுடைய அண்ணா இருக்கார், அவரும் நல்லா இது பண்ணுவார் அப்பப்போ, தர்மலிங்கம்.
ம் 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 புரியுது புரியுது. ம்
அப்புறம் நமச்சிவாயம் எதாக இருந்தாலும் உடனே வந்து போர்க்கலாம் போர்ப்படை தளபதியாட்டம் வந்துடுவார் நமச்சிவாயம்.
சரிங்க சரிங்க.
ஏதாச்சும் உடனே போவோம்னா உடனே அடுத்த சேர்ந்தே நமச்சிவாயம் போகணும்னா அடுத்த சேர்ந்தே வந்துடுவார். அப்போல்லாம் போன் இல்லை, இல்லை சைக்கிள் தான் வருவார். சைக்கிள் எடுத்துகிட்டு உடனே வர சொன்னால் வந்துடுவார்.
ம்
எங்கே போகணும் அங்கே போயிட்டு வந்துடுவோம் அப்போவே.
ம் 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 ம்
அப்புறம் கைத்தறி நெசவாளருக்கு வந்து கூலி பிரச்சனை ஒன்று வந்தது.
சரிங்க சரிங்க.
அந்த கூலி பிரச்சனையில் வந்து நாங்கள் சட்டி ஏந்தி போராட்டம் நடத்துவோம் சொல்லி பிரச்சனை பண்ணங்காட்டி அந்த கூலியை குறைச்சாங்க.
ம்
மீண்டும் வந்து சேர்த்து கொடுத்தாங்க, எப்போ போல கொடுத்தாங்க.
சட்டி ஏந்தி போராட்டம்னா என்ன புரியல.
கொடுத்த கூலி ஆமாம்மா, சட்டி ஏந்தி போராட்டம்னா நம்ம வெறும் சட்டி எடுத்துட்டு நாங்கள் ரோட்டில் போராட்டம் நடத்துவோம் கையில் வச்சுக்கிட்டு.
அதுக்கு என்ன மீனிங்? இப்போ இப்போ இறந்து சாப்பிட்ற மாதிரியா என்ன அர்த்தம் அது? சட்டி இருக்கிறதுங்கிறது என்ன?
அதே சட்டியில் வந்து அது பிச்சை எடுத்து சாப்பிட்றாப்புல அது சட்டி ஏந்தி போராட்டம்னாவே அதுதான் அது அது அதான வருங்க அது.
ஆ, பிச்சை எடுத்து சாப்பிட்ற மாதிரியா? அதான் போராட்டம். Super super. ஆ, அந்த போராட்டம்.
ஆமாம், அதை அறிவிச்சுங்காட்டி கொடுத்த சம்பளத்தை நீங்கள் எதுக்கு கொடுத்த கூலி எதுக்கு குறைக்கிறீங்க, கொடுத்த கூலி குறைக்கூடாது போராட்டம் நடத்தினா மீண்டும் அதே கூலி கொடுத்தாங்க.
ம் ம் ஆ ம்
அப்போ மன்றமாக இருக்கப்போ அது செஞ்சோம், மன்றமாக இருக்கப்போ அதை செஞ்சோம் எல்லாமே.
சூப்பர் சூப்பர். ஆ ஆ உங்கள் ஒற்றுமை கிடைத்த வெற்றி, உங்கள் ஒற்றுமை கிடைத்த வெற்றி.
இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்கே வந்திருக்கிறோம். ஆமாங்க ஆமாம்
ஆ, ரொம்ப சந்தோஷம். அடுத்து அடுத்தது நல்ல காரியம்
ஆமாம். அடுத்தது நல்ல காரியம் வந்து
எங்கே எந்த இருந்தாலும் கலந்துக்குவீங்க, போய் முன்னாடி நிற்பீங்க, சிறப்பாக செயல்படுவீங்க.
ஆமாங்க, எதாக இருந்தாலும் நல்லது கெட்டது விசேஷம்னா முன்ன அனுப்புவோம்.
ம்
அப்புறம் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்காலர்ஷிப் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம்.
சரிங்க.
அப்புறம் பசங்களுக்கெல்லாம் பேட்டு பந்தெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆ ஆ என்ன என்ன கொடுத்தீங்க புரியல.
அப்போவே அப்போவே கிரிக்கெட் விளாட்றாங்க பசங்களுக்கெல்லாம் பேட்டு இதெல்லாம் வாங்கி கொடுப்போம்.
ஆமாங்க. பெண் பெண்களுக்கு என்ன கொடுத்தீங்க?
பெண்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் பார்த்து படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் பெண்களுக்கெல்லாம்
பணம் பைசா ஆ பணம் கொடுப்பீங்க.
ஆ பைசா ஆ பணமாக கொடுத்தோம், அல்லது இதாக ஸ்காலர்ஷிப்பாக கொடுத்துட்டு இருந்தோம்.
அதெல்லாம் மன்றத்து பேர்லயே?
ஆமாம், மன்றத்து பேர்லேயே கொடுத்துட்டு இருந்தோம்.
சரி சரி சரிங்க.
அப்புறம் இங்கிருந்து மாவட்ட அளவில் கூட்டிகிட்டு போய் ஒவ்வொருத்தருக்கும் சைக்கிள் ஊனமுற்றோருக்கெல்லாம் வந்து தையல் மிஷின்லாம் கொடுக்குறப்ப கூட்டிகிட்டு போவோம்.
ஆ ஆ ஆ.
மாவட்ட அளவு விட்டு விஷயம் இப்போ விழா நடத்துவாங்கல்லங்க, அப்போ அதுவும் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க சரிங்க. ம் ம். இப்போ இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரலாம். என்னன்னா இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்துட்டு ஒரு ஏஜ் ஆயிடுச்சு.
ஆமாம் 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 ஆமாங்க.
நம்ம பண்ண நற்காரியங்களை நமக்கு அடுத்த தலைமுறை பண்றதுக்கு டெவலப் பண்ணிக்கிறோமா?
ஆ பண்ணிகிட்டே இருக்கிறோம் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
அந்த மாதிரி டீம் இருக்கா ஏதாவது? இப்போ என்ன பேர்ல இயங்குறாங்க அவங்க?
இப்போ கொடுத்த போன வாரம் கூட ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன்,
ஆ என்ன பேரு?
வளரும் சிவகிரி அறக்கட்டளை.
சூப்பர். ஆ அது யார் அது சொல்லுங்க, அமைப்பாளர் யாரு?
அது விஸ்வநாதன், பத்திரமதுரை விஸ்வநாதன் வந்து தலைவராக போட்டிருக்கிறோம்.
ஆ
செயலாளராக வந்து ஆடிட்டர் மாதேஸ்வரன்,
ஆ
பொருளாளரை வந்து சோசியல் சீடஸ் தாமோதரன்.
super super, very good very good. ஆ
அது வந்து அது வந்து விஸ்வநாதன் சொல்லுவாப்புல, விஸ்வநாதன் பேசிக்கலாங்க ஒரு இன்னொரு நாளைக்கு அது ஒரு தனியாக எடுத்து.
தனியாக எடுத்துக்கலாம். நீங்கள் சும்மா அறிமுகப்படுத்தி வச்சா போதும்.
அதான் அதான்
நான் அவர்கிட்ட பேசுகிறேன், அவர்கிட்ட அவர்கிட்ட ஒரு பேச்சு எடுக்கலாம். ஏன்னா எல்லா மாதிரியும் ஒட்டி தான் அந்த அந்த ஏரியாக்காரர் தான் பேச்சு எடுக்க போகிறோம்.
அதான் அதான் ஆ
அவங்கள டெய்லி பேச வச்சிடலாம். நீங்கள் நீங்களே ரெண்டு மூணு பேருக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்க நம்பர் வாங்கி கொடுங்க.
ஆ சரிங்க.
கடைசியாக என்ன சொல்ல விரும்புறீங்க? பேட்டி முடிச்சுக்கலாம்.
அதான் கே நிலைத்து நிற்கும் கேட்டன் வாழ்க.
ம் ம்
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
thank you thank you okay.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.